வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். கோவையில் தாமரைக்கு மாறிய இலை ஓட்டுக்கள், பதற்றத்தில் வேலுமணி, திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது திடீரென தாமரைக்கு மாறியதா இரட்டை இலையின் ஓட்டுக்கள், பதற்றமாக இருக்கக்கூடிய அதிமுகவா, இதை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதாவது என்னென்னா, கோவை தொகுதியில் தமிழ்நாடு முழுவதும் வந்து எதிர்பார்க்கப்பட்ட பரபரப்பான தொகுதியாக இருந்தது. இதில் குறிப்பாக அங்கு தமிழகம் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் போட்டியிடுவதாக இருந்தது. தமிழ்நாடு முழுவதும் இருந்த தன்னார்வலர்கள் கோவையில் இறங்கி வேலை பார்த்திருந்தார்கள். அதனை அடுத்து கடந்த 2019ஆம் நாடாளுமன்ற தேர்தலில் கோவை தொகுதியில் 63.8% வாக்குகள் பதிவாகியிருந்த நிலையில், ஆனால் இந்த தேர்தலில் கோவையில் வாக்குகள் சதவீதம் என்பது 7% மேலும் அதிகரித்திருக்கிறது. அதாவது எவ்வளோனா 71.17% பதிவாகியுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கதாக பார்க்கப்படுகிறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிக்கல் இருக்குது. என்னென்னா, அதிமுக சார்பில் கோவை மக்களவை தொகுதியில் உள்ள 6 சட்டமன்ற தொகுதியிலும் ஓட்டுக்கள் 250 ரூபாய் பணம் கொடுக்கப்பட்டது. இதன் காரணமாக இன்று வந்து பார்த்திங்கன்னா, அதாவது பெரும் விதத்தில் நேற்று காலை, அதாவது ஒரு முக்கியமாக வந்து சொல்லக்கூடிய தகவல், நேற்று காலை வரை கோவையில் தனது கட்டுப்பாட்டில் இருந்ததாகவும் அதிமுக தரப்பில் வந்து பெரும் நம்பிக்கையுடன் இருந்தது. ஆனால் மதியத்திற்கு பிறகு கோவையில் இலை ஓட்டுக்கள் தாமரைக்கு விழுந்திருப்பதாகவும் அதிமுக நிர்வாகிகளும் தகவல் தெரிவித்ததாகவும் வந்து கூறப்படுகிறது. அதாவது இதன் காரணமாகவே கோவையில் முன்னாள் அமைச்சர் வேலுமணி அவர்கள் அதிமுக நிர்வாகிகளை அவசர அவசரமாக கூப்பிட்டு விசாரணை நடத்தி கொண்டிருப்பதாகவும் முக்கிய நிர்வாகிகள் தரப்பில் வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறார்கள். மேலும் இந்த ஒரு சமயத்தில் தற்பொழுதைய பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய கோவை மீண்டும் நம்மளுடைய அதிமுகவை கைப்பற்றி அதிமுகவின் கோட்டையாக மாற்றப் போகிறதா, இல்லை தாமரை அதாவது நம்மளுடைய பாரதிய ஜனதா அவர்கள் கைப்பற்றி அண்ணாமலை அவர்கள் அங்கு எம்பியாக போகிறாரா என்றும் தெரியப்படாமல் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் தான் தற்சமயம் வரைக்கும் ஓட்டுக்கள் என்பது யாருக்கு சாதகமாக அமையப் போகிறது, என்ன மாதிரியான விஷயங்கள் தற்பொழுது நடக்கப்படுகிறது. இதில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கோவையில் பெருசாக கவனம் செலுத்தவில்லை என்றும் ஒரு பக்கம் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் தற்சமயம் வரைக்கும் அனைவரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பரபரப்புக்கு பஞ்சமில்லாமல் போய் கொண்டிருந்தது அப்படின்னு வந்து சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் நேற்றைய தினம் என்பது கோவையில் மிகுந்த ஒரு எதிர்பார்ப்பில் இருந்தது.
வாக்குகள் என்பது பெற்று விடுவார்களா அதிமுக அப்படின்னு இருந்த நிலைமையில் மதியத்துக்கு மேலே ஓட்டுக்கள் தாமரைக்கு விழுந்ததாகவும் ஒரு சில பேச்சுக்கள் என்பது பேசப்பட்டு வந்து கொண்டிருப்பதை நாம் தற்போது இந்த ஒரு காணொலி வாயிலாக பார்த்திருக்கிறோம். இந்த ஒரு தகவல் என்பது பரபரப்பை கிளப்பி இருக்கிறது அதிமுக தரப்பில் என்றும் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது, என்ன மாதிரியான விஷயங்கள் என்பதனை பொறுத்திருந்து பார்த்தால்தான் அனைத்தும் நமக்கு தெரிய வரும், புரிய வரும். மேலும் தற்சமயம் வரைக்கும் பெரும் விதத்தில் இருந்து கொண்டிருந்தாலும் கூட அதிமுகவில் தொடர்ந்து ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டேதான் இருக்கிறது என்று பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். மேலும் இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐகானை ஆலில் கொடுத்து வைங்க மக்களே. அப்போ தான் அரசியல் சார்ந்த தகவல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும் என்பதனை தற்பொழுது இந்த ஒரு காணொலி வாயிலாக தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.